சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஹரி ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைய தலைப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவன் கொடுத்த இந்த ஆத்மாவை நம் உடம்புல எப்படி பாதுகாக்கணும், அதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாகவே ஒரு நாள் போகின்ற விதை விஷயம் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைய காலத்தில் கோயில் இல்லாத உலகத்தில் ஊரில் குடியிருக்க வேண்டாம், இதாங்க பழமொழி. ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா கோயில்களும் அந்த ஊருக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டுட்டு தாங்க இருக்காங்க. ஊரை விட்டு ஊரை வந்தால் அந்த தேவதைகளுக்கு வந்து மற்ற இடத்துல இருக்க தேவதைகள் அனுமதி கொடுக்காது. இது நிறைய பேருக்கு தெரியுமா இல்லைன்றது வந்து என்னுடைய ஆராய்ச்சி அதுதாங்க. அப்படி அந்த தேவதை உனக்கு அனுமதி கொடுத்தால் அந்த ஊரை விட்டு நீ வெளியே செல்லக்கூடாது. இதுதாங்க ஐதீகம். அங்கிருக்கிற பொருட்களை வைத்து கொண்டுதான் உன் ஜீவிதம் நடக்கணும். உன்னுடைய குடும்ப வளர்ச்சியும் அங்கு அப்படிதான் இருக்கணும். அப்போ என்னைக்குமே அந்த பேரின்பத்தை அடைந்தவர்கள் தான் நம் முன்னோர்கள். இப்படி அந்த தவறை செய்துவிட்டு இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி நாம் எங்கெங்கோ சென்று அதற்கான பயணத்தை மேற்கொள்கிறோம். உதாரணத்துக்கு என்னுடைய உறவினர் ஒரு இடத்தில் போய் அவர் அந்த இடத்தை பிடித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களோட மக்களாக இருந்து அந்த ஆன்மீகத்தை பயணத்தை மேற்கொள்ளும் போது இறைவன் அந்த ஆன்மாவை அவருடைய உடலில் வைத்திருக்கிறார். இதுதாங்க உண்மை. அதனால தாங்க சொன்னாங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறானே ஞானத்தங்கமே என்று. அப்போ எது ரீதியாக நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னா, விருந்தும் மருந்தும் மூணு நாள் தாங்க. எந்த ஒரு இடத்திற்கு நாம் செல்வதாக இருந்தாலும் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மூன்று நாட்கள் தான் அது பலிக்கும். அப்போ ஒரு பிரயாணம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மூன்று நாட்கள் மேல் அந்த ஊரில் இருக்கக்கூடாது. எல்லாரும் நினச்சிட்டாங்க நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு தான் போய் மூணு நாட்கள் இருந்தால் மரியாதை இருக்கணும். உறவினர்கள் இல்லைங்க, அந்த ஊருக்கே உனக்கு மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஏன்னா, அந்த அனுமதி மூன்று நாட்கள் மட்டும்தான். அந்த ஊர்ல போய் என்ன செய்யணுமோ அந்த தேவதைகளை பார்த்து அதுக்கு தேவையான விஷயங்களை நாம் செய்து கொண்டு நம்முடைய அத்தனை விஷயங்களையும் நாம் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணுங்க. என்ன அப்படின்னா, நாம் எப்படி வந்தோம்ன்றதை வந்து அந்த பாதையை வந்து உணர்ந்துக்குங்க. எல்லாரும் சொல்றாங்க அப்பா அம்மானால வந்தோம் அப்படின்னு. கிடையாது. அங்கிருக்கிற அந்த தேவதைகள் அந்த ஆத்மாவை கவனமாக பார்த்து கொண்டு வெளியில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த தேவதைகள் அந்த மனிதனுடைய புண்ணியத்தை பார்த்து அந்த பிரசவிக்கும் போது அந்த ஆத்மாவை அந்த தேவதைகள் விட்டு கொடுக்கிறாங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. அதுதாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த ஆத்மாவை அந்த ஊர் தேவதை பார்த்து கொண்டு தாங்க இருக்கிறது. அறுபத்தி நாலு யட்சினிகள். அந்த அறுபத்தி நாலு யட்சினிகளும் அறுபத்தி நாலு விதமான விவரங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தா போல நம் உடலில் அந்த ஆத்மாவை அந்த ஜனன காலத்தில் நமக்கு குழந்தையாக கிடைக்கிறது. அதனால்தாங்க அங்க இருக்கிற கிராம தேவதைகள் அவங்க பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பிரார்த்தனை மூலியமாக தேவதைகளை வேண்டிக் கொள்கிறார்கள். எனக்கு என்ன குழந்தைகள் பிறக்க வேண்டும், நிறைய கற்பனை வளங்கள்லாம் வைத்து அந்த கோரிக்கையை வைக்கும்போது அந்த அம்மா செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தா போல அந்த ஆத்மாவை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. பிறக்கும் போதே தெரிந்துவிடும் அந்த குழந்தை வந்து சில குழந்தைகள் கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் பிறக்கும், சில குழந்தைகள் வீட்டிலேயே பிறக்கும், சில குழந்தைகள் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பிறந்து அதுக்கு எல்லா விதமான சகல வசதிகளோடு பிறக்கும். ஆனால் பிறப்பு என்னும் ரகசியம் ஒன்று தானே. அந்த கர்மாவுக்கு தகுந்தாறு போல் தான் அது பிறக்கிறது. சில குழந்தைகள் பட்டு பாவாடையோடும், சில குழந்தைகள் என்னென்ன வசதிகளோடும் பிறக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. முப்பத்தி ஒரு நாட்கள் அவ்வளோதாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் அவ்வளோதான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. அதில் திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் உள்ள கிழமைகள் தாங்க பிறக்கும். இந்த ஏழு நாட்கள் அந்த கிழமையை தவிர வேறு எந்த கிழமையும் உங்களால் புகுத்தவே முடியாது. நேரமும் அதே போல தான், இருபத்தி நாலு மணி நேரம். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் செய்யக்கூடிய விஷயத்தை அந்த தர்ம காரியங்களும் தன் தலையெழுத்தும் அந்த சிந்திக்கிற தன்மையும் நமக்கு இருக்கும். ஒரு மனிதன் ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து ஒரு சிந்தனையை வைத்து கொண்டால் கண்டிப்பாக அதில் காரிய வெற்றி இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அடுத்த வாரம் அதை தள்ளி போடுவதனால எந்த விதமான மாற்றங்களும் வரப்போவதில்லை. ஆனால் அந்த நாலு வாரங்களில் இருபத்தேழு தேவதைகள் நட்சத்திரங்கள் கண்டிப்பாக குடிக்கொண்டிருக்கிறது. அதில் மாற்றம் கிடையாது. அப்படிப்பட்ட நாளும் அந்த கிழமைகளும் அந்த நேரமும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதுதான் பிரசன்ன ஜோதிடம் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்னைக்கு எல்லாரும் அதை சொல்கிறாங்க. அது உண்மைன்னா உண்மைதான். ஒன்றாவது வாரம் நீ பிரசன்னம் பார்க்கறதுக்கும் மூன்றாவது வாரம் பார்க்கறதுக்கும் அதே திங்கட்கிழமைக்கும் நட்சத்திரங்கள் மாறும். அந்த நட்சத்திரத்திற்கு தகுந்தாற்போல் தான் உனக்கு அந்த தேவதைகள் பலன் கொடுப்பாங்க. இதுதாங்க உண்மையான விஷயம். இருபத்தி ஏழு கூட்டுத்தொகை ஒம்பது. இந்த இருபத்தேழு கூட்டினா கூட்டுத்தொகை ஒம்பது வருதுங்க. ஆனால் அந்த இருபத்தி ஏழுன்ற நம்பர் சில பேருக்கு ஒத்து வரும், சில பேருக்கு ஒத்து வராது. இந்த இரண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். ஆனால் இந்த இரண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இல்லை அப்படின்னா மனிதனுக்கு வாழ்க்கையே இல்லைங்க. ஆனால் எதை ஆரம்பித்தாலும் ரெண்டில் ஆரம்பித்து ஏழில் முடித்து ஒம்போதில் சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோதாங்க. பூஜ்ஜியத்திற்கு அங்கே மதிப்பு இல்லை. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் வாழ்ந்தவர்கள் சில விவரங்களை சேகரித்து வைத்து அதை எழுதி சில கல் சுவடுகளிலும் சில ஓலைச்சுவடுகளிலும் எழுதி வைத்து மறந்திருக்கிறார்கள். அதை படிக்கும் திறன் அந்த குழந்தைக்கு எப்படி வந்தது? ரொம்ப சுலபங்க. என்றைக்குமே கற்றது கைமண்ணனாலும் கல்லாதது உலகம் என்பது மறுபிறவி மறுபிறவி எடுக்கும்போது அந்த காலகட்டங்களில் அது மறந்து இருந்ததை மறுபடியும் இந்த பிறவியில் அந்த உடலில் வந்து அந்த வேலையை செய்கிறது. அவங்க தாங்க வெளி உலகத்தில் பிரபலமாக தெரிகிறாங்க. நீங்களும் ஒரு காலகட்டத்தில் பிரபலமாக வரதான் போறீங்க. அதற்காக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கூடியமான வரையில் நேரத்தையும் அந்த நேரம் கொடுக்கக்கூடிய காலத்தையும் அந்த செயல்பாடுகளையும் நீங்கள் விரயம் செய்ய வேண்டாம். அடுத்ததுங்க, நாம் படிக்கிறோம், சில பேர் கல்வி வரல. நாம் வியாபாரம் செய்கிறோம், அதில் ஏமாற்றம் அடைகிறோம், தோல்வியும் அடைகிறோம். ஏங்க? அதுதாங்க உண்மை. நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு விஷயத்த வேண்டான்னு சொல்றீங்க. ஆனா இந்த விஷயம் பிடிக்குமா பிடிக்காதுன்னு தேவதைக்கு தெரியுமான்றதை அந்த குருவிடம் போய் கேளுங்க. என்னுடைய பெயர் இதுதான், நான் இந்த வருடத்தில் பிறந்தேன், இந்த வருடத்தில் பிறந்து எனக்கு இந்த யோகம் இருக்கிறதான்னு கேளுங்க.
ஏதோ ஒருத்தர் வந்து எம்பிபிஎஸ்ன்னு சொன்னாங்க, நான் பைலட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த கல்வியை படிக்க முடியுமான்னா முடியாது. இருக்காங்க. சில பேர் மாறி படிக்கிற நேரத்தில் அந்த குரு உபதேசமானது சரியான பாதையில் போய் அப்துல் கலாம் போல இந்த நாட்டை கூட ஆளக்கூடிய உனக்கு அந்த சக்தி கிடைக்கும். அவ்வளோதாங்க. இனிமே நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் குருவடி சரணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க சொல்லி பழகுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவுடைய அனுமதி இல்லாம, குருவுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் நீ எந்த காரியம் செய்தாலும் அதில் ஏற்படும் தவறுக்கு குரு காரணம் அல்ல. ஏனென்றால் நீங்களாகவே ஒரு விஷயத்தை எடுத்து இது எனக்கு தெரியும் என்பதை ஏதோ ஒரு செய்தி தொடர்பாகவும், ஏதோ ஒரு யூடியூப் மூலியமாகவும், ஏதோ காதால் கேட்டும், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதை நீங்கள் முடிவு செய்கிறீர்கள் பார்த்தீங்களா? எல்லாம் தெரிந்த மானிடர்களாக அது தவறு என்பது என்னுடைய கருத்து. குறைந்தபட்சம் அறுபது வயதை தாண்டிய முதியவர்களிடம் அன்பாக பழகி அவர்களை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குரு என்பவர் சிறு வயதில் வருகிறான் என்றால் அது மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் வர முடியுமே தவிர மற்றவர்களுக்கு உபதேசம் சொல்வதற்கு அந்த யோகம் அந்த மனிதருக்கு கிடையாது. அவரும் அறுபது வயது வந்த பிறகுதான் அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர் தனக்கு எதுவும் இனிமேல் வேண்டாம், எனக்கு வேண்டியதெல்லாம் பகவானுடைய நாமம், பகவானுடைய நாமத்தை மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்ற ஒரு கருத்து வரும்போதுதான் அருவனுக்கு குருவாக வருகிறார். இது ஆன்மீக குரு. கல்வி குரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு குழந்தைக்கு எல்கேஜி படிக்குதுன்னா மூணு வயசு இருக்கும். அங்கே ஆசிரியர் மினிமம் இருபத்தஞ்சி வயசு இருப்பார். ஸோ குறைஞ்சபட்சம் ஏ மூணு வருடம், அதாவது ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஓரு வருடம் அவருடைய கல்வி பாதையில் அவர் கற்று அறிந்து சிறிது சிறிதாக அவர் கடித்த அந்த எல்கேஜியில் தான் உங்களுக்கு பாடத்தை எடுக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போது நீ பதினைந்து வயதாக இருக்கும்போது அந்த ஆசிரியர் நாற்பது வயது நிரம்பியிருப்பார். அப்போ நீ கண்டிப்பாக நீ அந்த தகுதியை வருவாய். இப்படி தான் அந்த ஆசிரியர் வயது ஆக ஆக அவருடைய கல்வி ஆற்றல் மிகவும் புனிதமாக இருக்கும்.
தயவு செய்து எந்த மாணவர்களும் எந்த பெற்றோர்களும் ஆசிரியருக்கு என்ன தெரியும் என்று சொல்வதை விட அவருக்கு தெரிந்ததை கற்றுக்கொள்வோம் என்ற மனப்பான்மையோடு இருந்தால் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் அந்த ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல அவருக்கு தெரிஞ்சதை நீங்க கற்றுக்குங்க. அப்போ மாறி மாறி அந்த கல்விகளை கற்றுக்கொள்ளும்போது எப்படி மாறி மாறி எல்லா ஊருக்கும் சென்று அந்த பலன்களை அடைகிறீர்களோ அது போல தாங்க. அதனால தாங்க சொன்னேன், நீங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்து அந்த விஷயங்களை பற்றி நீ இருக்கும் இடத்தில் அதை மேன்மைப்படுத்தி செய். ஒரு இடத்தில் மூ- மூன்று வேளை பூஜை செய்கிறார்கள் என்றால் அதே மூன்று வேளை பூஜை உங்களுடைய ஊருக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றி அமையுங்கள். அங்க இருக்கிற பூஜையும் இங்க இருக்கிற பூஜையும் ஒன்று சேர்த்து பார்க்கக்கூடாது. கிராஸ் டாக் வந்துருங்க. ஆமாங்க. உங்க எண்ணம் வேற, அந்த ஊர் எண்ணம் வேற. ரெண்டு ஊர் எண்ணத்தை ஒண்ணா சேர்த்துட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்திடாதீங்க. இந்த ஊருக்குன்னு ஒரு நேம நிஷ்டம் இருக்கு. அதை பயன்படுத்தி அந்த குலத்தில் வந்தவர்கள் அந்த விவரங்களை கேட்டறிந்து அதன் பிரகாரம் அவர்கள் அந்த தகுதியை அடைந்தார்கள் என்றால் அவருக்கு உண்ண உணவும், உடுக்க உடையும், இருக்க இருப்பிடம், கல்வி, செல்வம், பொருளாதாரம், வாழ்க்கை, மறுசுழற்சி வாழ்க்கை. அந்த மறுசுழற்சி என்பது கல்யாணம் தாங்க, குழந்தை பிறப்பு தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே குருவை ஆசீர்வாதத்தை நீங்களா கேட்டு பெறறத விட அவர் முன்னிலை நீங்க நின்று அவர் கண் பார்வை உங்களை பார்த்தால் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பார்வையானது, அந்த பார்வையின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் அந்த சக்தியை உனக்காக உருவாக்குகிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் ஒன்றே ஒன்றுதான். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தேவன்ற வார்த்தை ஒன்றும் இல்லைங்க, இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் ஒருவனில் நாம் நம்முடைய சமயத்திற்கு தகுந்த மாதிரி, சமய கோட்பாடுகள் தகுந்த மாதிரி மாற்றி அமைத்து நம்முடைய வம்சத்திற்கு சொல்லிக் கொடுத்து அந்த இறை தத்துவத்தை மட்டும் தெரிந்து கொண்டால் போதும். எல்லோருக்கும் ஒரே வார்த்தை தாங்க. அந்த வார்த்தையில அழகை ஏற்படுத்தி அழகாக சொல் பிரித்து சொல்லலாமே தவிர உயிரெழுத்தும் உண்மைதான், மெய்யெழுத்தும் உண்மைதான், உயிர்மெய் எழுத்தும் உண்மைதான். அப்படிப்பட்ட உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்து இந்த காலகட்டங்களில் சில வல்லுநர்கள் பீஜ மந்திரங்களாக நமக்கு தந்திருக்கிறார். அதில் ஒரு பீஜ மந்திரம்தான் ஓம் என்ற பிரணவ மந்திரம்.
இந்த பிரணவ மந்திரத்தை சொல்வதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்ப என்றால் எல்லோரும் சொல்லலாம். இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம். அந்த பொருளாதார ரீதியா வரக்கூடிய அந்த பணம் வந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க. அதுக்கு பேரு கரன்சி. அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்தியன் கரன்சி. அது வேற்று நாடுகள் என்றால் அது ஃபாரின் கரன்சி. ஆனால் அதனுடைய டிமாண்ட், அதனுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் தாங்க. இரண்டு ரூபாய் தாள் என்றால் இந்தியன் கரன்சிக்கு மாற்றுவா நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அந்த வேல்யூ வந்து இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ரெண்டு ரூபாய் தாங்க. அதை மற்ற நாடுகளை ஒப்பிட்டு பார்த்துட்டு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். அதுதாங்க சொன்னேன். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி உன் தாய் தந்தைகளையும் உன்னுடைய சகோதர சகோதரிகளையும் உன் உறவினர்களையும் விட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு நீ எங்கு சென்றாலும் அது உனக்கு நினைப்பாய் எனக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது. ஆனால் நீ எத்தெல்லாம் இழக்கிறாய் என்பதை பார்த்தால் அங்கிருக்கிற அந்த காலகட்டங்கள் உன்னுடைய வாழ்நாளில் எல்லாத்தையும் இங்கு இருக்கும்போது இழந்து நிற்பாய் என்பதை மறந்து விடாதே. அதனால வெளியே சொல்லும் அத்தனை படிக்கும் குழந்தைகளுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். அப்பா அம்மா இங்கே தான் படித்தாங்க, தாத்தா பாட்டி இங்கே தான் படித்தாங்க, நம்முடைய மூத்த எல்லா சகோதர சகோதரிகளும் இங்கே தான் படித்தாங்க. இங்கே இல்லாத ஒரு கல்வியை எங்கேயோ போய் தேடி பெற்றோர்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். பெற்றோர்கள் உங்களுக்காக தான் வாழ்கிறார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். அவர்களால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவுதான் சுமப்பார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். வசதி இருப்பவர்கள் அதை செய்து விட்டுட்டு வசதி இல்லாதவர்களை தூண்டக்கூடிய சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டு விட்டது. வசதி இல்லாதவர்கள் கடன் என்ற போர்வையில் நிறைய குழந்தைகள் தகப்பனாரும் தாயும் கண்ணீர் விட்டபடி அந்த பணத்தை மறுபடியும் அந்த கடன் வாங்கிய பணத்தை அடைக்க முடியாமல் இன்றும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதனால் எங்கு படிக்கச் சென்றாலும் இங்கேயே அந்த கல்வி நல்ல தரமான கல்வியாக இருக்கும் என்று படித்து அதற்கு உண்டான வேலைகளை இங்கேயே பெற்று நமக்கு இவ்வளவுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைப்பாய் இறைவன் போட்ட முடிச்சை உன்னால் எதுவும் மாற்ற முடியாது. பரிகாரம் என்ற விஷயத்தில் அதை மாற்ற முடிந்தால் இறைவனே அந்த பரிகாரத்தை சொல்லிவிடுவார். பரிகாரம் என்பது ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு சொல் படி கேட்பது, குரு சொல்படி கேட்பது. ஒரு சொல்படியும் குரு சொல்படியும் எவன் ஒருவன் அந்த சொல்லில் உள்ள வன்மையை புரிந்து கொண்டு வாழ்கிறானோ அவனுக்கு வாழ்நாளில் எந்த கஷ்டமும் இல்லை. இதுதான் ஆன்மீகத்தில் நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய புதுமை. புதுமையான ஒரு விஷயங்களை நாம் சொல்லும்போது நமக்கு ஏதோ நம்ம நினைத்து கொண்டு பார்ப்போம். ஏன் இதை பற்றி பேசுகிறார், எதற்காக இதை பற்றி பேசுகிறார்? ஒன்றும் இல்லைங்க. இப்போ சமீபத்தில் ஒரு விமான விபத்து நடந்தது. அதில் எல்லாரும் அந்த விமான விபத்தில் இறக்க நேரிட்டது. ஒருவன் மட்டும் அதை பிழைத்து கொண்டு அவர் சொல்கிறார், நான் பிழைத்து கொண்டேன் என்று. அவர் பிழைக்கவில்லை இல்லை. நீ நல்லா யோசித்து பாருங்கள். அவர் எல்லாத்தையும் இழந்துதான் இந்த உலகத்தில் மறுபடியும் வந்தார். மறுபடியும் அவரால் வாழ முடியாது. உயிர் மட்டும்தான் அவருக்கு கிடைத்தது தவிர மற்ற விஷயங்கள் எதுவும் இனிமேல் அவர் கிடைக்காது என்பதை அவர் புரிந்து கொண்டால் இந்த நாள் ஒரு இனிய நாள் தாங்க. நான் இதை ஏன் வருத்தத்துடன் சொல்கிறேன் என்றால், பல கனவுகளை சுமந்து கொண்டு பல இடங்களுக்கு சென்று அந்த இடங்களில் இருக்கக்கூடிய விவரங்களை தெரிந்து கொண்டு அந்த விவரங்கள் மூலியமாக கடைசியில் நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை ஏதோ ஒரு காரணத்துக்காக அழிக்க நேரிட்டால், இதுதாங்க வாழ்க்கையில நாம் இழக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. தயவு செய்து பெற்றோர்களே, மாணவர்களே, இங்கேயே படிங்க, இங்கேயே வாழுங்க. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. இங்கே இருக்கக்கூடிய நெய் பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்கும்போது அது அமிர்தம் தாங்க. இங்கே இருக்கக்கூடிய புளிய சாதம், தயிர் சாதம் ஒரு அமிர்தம் தாங்க. கோவில் கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அன்னதானங்கள் நமக்கு வாழ்நாளில் ஒரு மருந்து தாங்க. இப்படிப்பட்ட மருந்து நிறைந்த, மெடிக்கல் நிறைந்த இந்த உலகத்தில் நீங்கள் அந்த கலாச்சாரம் என்ற போர்வையில் நிறைய பணங்கள் செலவு செய்துவிட்டு அந்த பணங்களை சம்பாதிக்காக இங்கிருக்கிற அந்த அத்தனை உள்ளங்களையும் கஷ்டப்படுத்தி அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்துவிட்டு அந்த பணத்தை இவர்களிடம் வாங்குவதனால் என்ன லாபம் என்பதை, அந்த பாவத்தை நீங்கள் உணர்ந்து அப்படிப்பட்ட அந்த பாவ செயலை செய்யாமல் இங்கேயே எந்த மாணவருக்கு எது கிடைக்குமோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆசை.